யோசிச்சு பாருங்க, நீ எவ்வளவு மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்கான். நீ என்ன வேணாலும் அடி அடின்னு அடி, தலைவர் விஜய் என்பதை தமிழக மக்கள் இறுக பிடிச்சிருக்கிறாங்க. எதிர்காலத்தில் நீங்கள் பாருங்கள் என்ன நடக்க போகுதுன்னு. நான் இப்போ சாதகம் சொல்லலை. ஜனவரி தை பிறந்தால் வழி பிறக்கும் தங்கமே தங்கம் மாதிரி இப்போ என்ன நடக்க போகுது தெரியுமில? தை பிறந்தோன்னு மாதிரி அரசியல் மாற்றம் தமிழ்நாட்டில் உருவாக போகுது. அதிமுக இந்த நாட்டை ஆண்ட கட்சி. 10 ஆண்டுகள் 10 ஆண்டுகள் என்ன, 13 ஆண்டுகள் எம்ஜிஆர் அவர்களும் என் தலைவனை உருவாக்கிய தலைவன். அதனால் பேசுகிற பெருமையா எந்த தலைவனும் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அம்மையார் ஜெயலலிதா வந்து 10 ஆண்டுகள் தொடர்ச்சியாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த நாட்டை ஆண்டிருக்கிறது. தமிழ் இனத்தலைவன், இனத்தலைவன், அந்த தலைவன், இந்த தலைவன், முத்தமிழறிஞன், நாத்தமிழறிஞன் இப்படிலாம் பேசுனீங்கல்ல. 10 வருஷம் உங்கள் தலைவன் ஆண்ட வரலாறு உண்டா தமிழ்நாட்டை? இப்போ மட்டும் எப்படி ஆள போறீங்க நீங்கள்? வாய்ப்பே இல்லை ராஜா. அதனால் இப்போ என்ன தெரியுமில்ல, வருகிற 2026 அதிமுக, தவெக, காங்கிரஸ் ஒரு அபரிமிதமான கூட்டணி அமைப்பதற்கான அடித்தளத்தை இன்றைக்கு அரசியல் தலைவர்கள் அடித்தளத்தை நிலைநாட்டி கொண்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி சுக்குநூறாக உடையும் என்பதில் மாற்றம் இல்லை.